கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே கூட தேவாதி தேவனுடைய சமூகத்துக்கு நேராக வருவதற்கு தேவன் கிருபை தந்ததற்காக என் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், ஆனா கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நாள் ஒரு நன்மை குறைவுபடாது என்ற வார்த்தையின் பிரகாரம் இம்மட்டும் தேவனானவர் நமக்கு துணையாக இருந்து பாதுகாப்பாக இருந்து வழிநடத்தி வந்திருக்கிறார். அதற்காகவும் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை எரேமியா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் வசனம் பதிமூணு. உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்கள் ஆனால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்பதாய். நாம் யாரை தேடுகிறோம்? தேவாதி தேவனை தேடுகிறோமா அல்லது உலகத்தில் இருக்கிற மனிதர்களை தேடி போகிறோமா என்பதை நாம் இந்த காலை வேளை நினைக்க வேண்டும். ஏனென்றால் அநேக நேரம் நாம் தேவனை தேடுவதை விட்டுவிட்டு மனிதர்களை தேடி போகிறோம். ஏனென்றால் மனிதர்கள் உதவி செய்வார்கள், மனிதர்களால் எனக்கு இந்த காரியம் நடக்கும் என்று சொல்லி அநேக பேர் தேவனை தேடுவதை விட்டுவிட்டு மனிதர்களை நம்பி மனிதர்களை சார்ந்து வாழ்கிற அநேக பிள்ளைகள் காணப்படுகிறார்கள். நீங்கள் இந்த நாள் வரைக்கும் மனிதர்களை நம்பி மனிதர்களை சார்ந்து நீங்கள் வாழ்ந்திருப்பீர்களானால் உங்களை பார்த்தான் என் தேவன் சொல்கிறார், நாசிலை சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிட்டு என்னை நம்பி வாருங்கள் என்பதாய்தான். ஏனென்றால் நாம் தேவனை தேட வேண்டும். தேவனை தேடும் பொழுது அவர் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறதான எல்லா சிறையிருப்பான காரியங்களை மாற்ற என் தேவனால் மாத்திரம்தான் முடியும். மனிதனால் உங்களுக்கு கொஞ்ச காலம் வேணால் உதவி செய்ய முடியும், ஆனால் நிரந்தரமாக உங்களுடைய வாழ்க்கையில உதவிகளை தந்து ஆசீர்வாதங்களை தந்து உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டுமானால் அதற்கு ஒன்றே ஒரு வழிதான், என் தேவனை மாத்திரம் நீங்க தேடுகிறவர்களா என்னுடைய வாழ்க்கையை மாற வேண்டும். இந்த காலை வேளையில தேவனை நோக்கி உம்மை நான் தேடுவதற்கு எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவரிடத்திலே நீங்கள் கேட்கும் பொழுது அவர் உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். அதே போல நான் இவ்வளவு நாட்கள் உம்மை தேடாதபடி அநேக நேரம் மனிதர்களை தேடி போனதற்காக கூட என்னை நீங்க மன்னித்தரலுங்க என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் மன்னிப்பு கேட்டு எல்லா நேரமும் முழு மனதோடு நம் தேவனை தேடுகிறவர்களாய் இந்த காலை வேளையிலே மாற்றுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் அப்படி முழு மனதோடு முழு இருதயத்தோடு என் தேவனை நீங்கள் தேடும் பொழுது தேவனானவர் உங்களுடைய சமீபமாய் இருக்கிறார். அவர் உங்களுடைய சமீபமாய் கடந்து வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துன்பங்கள் துயரங்கள் எல்லாவற்றுக்கும் கர்த்தரே போதுமானவராய் இருந்து அதில் இருந்து ஒரு விடுதலை தந்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்ற பிரகாரம் தேவனானவரை நம்முடைய வாழ்க்கையில தேடும் பொழுது அவரை நாம் கண்டுபிடிக்க முடியும். அவரை நாம் கண்டுபிடிக்கும் பொழுது அவர் நம்மளோடு கூட இருந்து நம்மளை பெரிய காரியங்களை செய்யத்தக்கதான கிருபைகளை தந்து ஆசீர்வதிப்பார். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிப்பார் என்ற பிரகாரம் நாம் முழு மனதோடு அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது நம்முடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிற ஒரு தேவனாயிருக்கிறார். நம்முடைய மனதில் எத்தனை எதிர்பார்ப்புகள், எத்தனை விருப்பங்கள் காணப்படுகிறது. இதுவரைக்கும் எதுவுமே நடக்காமல் எல்லா காரியங்களும் தடைப்பட்ட நிலையில இருக்குமே ஆனால், பலகீனத்தின் நிமித்தம் கூட நீங்க சோர்ந்து போய் இருப்பீர்களானால், பொருளாதாரத்திலே கூட நெருக்கப்பட்ட நிலையில இருப்பீர்களானால், மனிதர்கள் நிமித்தம் கூட நீங்க அவமானப்பட்ட நிலையில் ஒதுக்கப்பட்ட நிலையில நீங்கள் இருப்பீர்களானால், என்ன சூழ்நிலையில இருந்தாலும் ஒன்றே ஒன்று மாத்திரம் நீங்கள் செய்யுங்க. என் தேவாதி தேவனை முழு இருதயத்தோடு மாத்திரம் நீங்க தேடினால் போதும், அவர் உங்களுடைய வாழ்க்கையில கடந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து நீங்கள் எதிர்பார்க்காத நன்மையான காரியங்களை தந்து உங்களுடைய தலையை உயர்த்தி உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்து கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த ஆசீர்வாதம், இப்படிப்பட்ட நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாக வேண்டுமானால் ஒன்றே ஒன்றுதான் தேவன் கேட்கிறார், என்னை நீங்கள் முழு இருதயத்தோடு தேட வேண்டும் என்று சொல்லி அவரை நீங்கள் முழு இருதயத்தோடு தேடுங்கள். தேடும் பொழுது அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே தென்படுவார். தென்படுவது மாத்திரமல்ல, அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய், உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. ஆம் தகப்பனே, முழு உள்ளத்தோடு உம்மில் அன்பு கூறுவதற்கும் உம்மை நேசிப்பதற்கும் உம்மை ஆராதிப்பதற்கும் அப்படிப்பட்ட பலத்தையும் கிருபையும் இந்த நாட்களை தாங்க உங்கள் முழு இதயத்தோடு என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்று சொன்னீரே. உங்களை நாங்கள் கண்டுபிடித்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபைகளை அனைவருக்கும் தந்து வழிநடத்த வேண்டுமாய் உம்முடைய கருத்தில் எங்களை நாங்கள் தருகிறோம், சமர்ப்பிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர்தாம் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.